வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதம் தந்தருள்வாய் பன்னொழியோனே உதயே அருளும் உத்தமா போற்றி. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது 2025ஆம் ஆண்டு ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்று காண உள்ளோம். 26/4/2025, அதாவது சித்திரை மாதம் 13ஆம் நாள் ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி கன்னி ராசிக்கு ராசியில் உள்ள கேது பகவான் 12ஆம் இடமான சிம்ம ராசிக்கும், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசிக்கும் ராகு பகவான் வருகிறார். கேது பகவான் சிம்மத்திற்கும் ராகு பகவான் கும்பத்துக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இது எப்படி இருக்கும் என்று கேட்டால், கன்னியா ராசி நேயர்களே, உங்கள் தலையில் இருந்த பெரிய சுமையை இறக்கி வைத்தது போல் இருக்கும். விடுதலை விடுதலை விடுதலை, ஜென்ம கேது விடுதலை. ஏனென்றால் ஜென்மத்திலிருந்து படாத பாடு படித்து விட்டார். ஏனென்றால் ஜென்மத்தில் வந்தால் உடல் சோர்வு, ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேரம் இல்லாத ஒரு உடல் ஆரோக்கிய நிலை, வீட்டில் உறவினர்கள், உற்றார், மூதாதையர், பெரியவர்கள், இவர்களுக்கு வைத்திய செலவு, ஒன்று போனால் ஒன்று மாற்றி மாற்றி பெரும் தொல்லை. அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரி பெண்களால் சில சச்சரவுகள், அவர்கள் மாலை திருப்திப்படுத்துவதற்குள்ள போதும் போதும் என்று ஆகிவிட்டது. இதை கடகராசி கன்னி ராசிக்கு என்னவென்று கேட்டால், ஏற்கனவே புத்திசாலி புதகிரகன், அதாவது புத பகவான் உங்கள் ராசி அதிபதி புதன், அவர் புத்திசாலி. இந்த இடத்திலே வந்து கேது பகவான் அமர்ந்தது ஞானக்காரகன். இரண்டு அறிவாளிகள் சேர்ந்தால் என்ன செய்வார்கள்? ஒரு கதை சொல்வார்கள். உதாரணத்துக்கு, சாமர்த்தியவான் சந்தைக்கு போனால் எந்த பொருளும் வாங்க மாட்டான், எந்த பொருளும் விற்க மாட்டானாம். அதே போல இரண்டு அறிவாளிகளும் சேர்ந்தால் இதை செய்வதா அதை செய்வதா எதையுமே செய்ய முடியாத அளவு இருக்கும். அதனால வரவுக்கு மிஞ்சின செலவு, வைத்திய செலவு, வட்டி கட்டி வட்டி கட்டி பிரச்சனைகள், இப்படி பணத்தட்டுப்பாடு, கேது பகவானால் வம்பு வழக்குகள், சச்சரவு, இதெல்லாம் இருந்த அத்தனையும் 26/4/2025 உங்களுக்கு விடுதலாகி உங்கள் ராசியை விட்டு வெளியே செல்கிறார். இதற்கு நீங்கள் கேது பகவானுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே இருந்து ராகு பகவான் பார்வை கொடுத்திருந்தார். ராகுவால் ஓரளவுக்கு நன்மை இருந்தாலும் கூட்டாளிகள், தொழில் செய்கின்ற இடத்திலே தடைகள், நீங்கள் எதிர்பார்த்த லோன் வராமல் இருந்தது, நீங்கள் எதிர்பார்த்த இந்த உடல் ஆரோக்கியத்தில் இந்த நோய்ப்பா ஒன்று போனால் ஒன்று எசரை எடுத்தால் நல்லா இருக்குன்றாங்க, அது எதுவுமே இல்லை, அதை மாதிரி சில சிக்கல்கள்லாம் இருந்தது. அதே மாதிரி லோனுக்கு எதிர்பார்த்தாலும் அது கிடைக்கல. அதே மாதிரி வங்கியில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடி அமௌண்ட்டு வந்து கிடைக்கல. நீங்கள் கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல் இப்படி பல சிக்கல் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாள் தள்ளி போயிருந்தது. இது அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்து இந்த ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி கன்னி ராசிக்கு முதலிலே உடலில் நல்ல ஒரு ஆரோக்கியம் வரும். அற்புதமான ஒரு நிலைப்பாட்டு, மன தெளிவாக இருக்கும், வீட்டில் வைத்திய செலவு குறையும், உற்றார் உறவினர் உங்களிடம் கருத்து வேறுபாடால் பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேருவார்கள், கூட்டாளிகள் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். நீங்கள் எதிர்பார்த்த இந்த பதவி உயர்வு உங்களை தேடி வரும். அதாவது புத பகவானின் அனுகிரகத்தால் நீங்கள் எந்த துறையில் இது வரைக்கும் நான் வந்து குரூப் 2 4 எழுதிருந்த சார் வேலை வரலைங்களா, அது கிடைக்கும். ஒரு புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணலான்னு நான் எதிர்பார்த்தேன் சார், அதுக்கு லோன் போட்டேன் அது கிடைக்கல, அது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பணம் வெளியே போய் மாட்டி சார் லாக் ஆயிடுச்சுனால அது வந்து சேரும். வெளிநாட்டுக்கு சென்று சம்பாதிப்பதற்காகவோ அல்லது படிப்புக்காகவோ வைத்தியத்துக்காகவோ செல்ல வேண்டும், அது சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி பாதியில் நின்றிருந்தால் அந்த வீடு கட்டி பூர்த்தி செய்து இப்போது கிரகப்பிரவேசம் செய்ய வைப்பார் இந்த ராகு பகவான். ஏனென்றால் ஆறாம் இடத்தில் அற்புதமான இடத்தில் பாருங்க, கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். ஆறாம் இடத்தில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். அவரோடு இந்த ராகு பகவான் சேர்ந்து உங்களுக்கு அபரிவிதமான யோகம். அரசியல் உள்ளவர்களுக்கு புதிய பதவி வந்து சேரும். நீண்ட நாள் உங்களுக்கு வந்து முதல்ல நீங்கள் கணக்கு போட்டு வச்சிருந்தீங்க, இந்த பதவிக்கு இப்போ கிடைக்கும், இந்த நேரத்தில் நமக்கு வரும்னு. அதை மாதிரி உள்ளவருக்கு நல்ல அரசாங்க பதவியும் அரசியல் உயர் பதவியும் நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்கும். நீண்ட நாட்களாக உங்கள் வந்து மனைவி வகையில் வர வேண்டிய சொத்து இல்லை உங்கள் பங்காளி சொத்து, கூட்டு சொத்து அது வந்து சேரப்போகின்ற ஒரு காலம். நீண்ட நாள் ஒரு ஃபேக்ட்ரி கட்ட வேணும் அல்லது ஸ்டேஷனரி செய்ய வேண்டும், இல்லை அதை காலேஜில் வேலைக்கு போகணும், இல்லை ஆசிரியர் துறையிலிருந்து ப்ரமோஷன் கிடைக்கணும், இப்படின்னு அது அத்தனையும் வந்து சேரும். கூட உள்ள உடன் சக ஊழியர்கள் இருக்காங்களே, உடன் சிறந்த தொழிலாளிகள், அவர்களோட அனுசரணை கிடைக்கும். மேல் அதிகாரியிடம் நட்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். இது வரைக்கும் கணவன் மனைவி கேது ராசியில் உட்காந்து ஏழாம் இடத்துல ராகு படாத பாடு. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு, அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று, இதனால குடும்பத்தில் இருந்த ஒற்றுமை விலகும், திருமண தடை விலகி நல்ல ஒரு தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கும். புத்திர சந்தான பாக்கியம், திருமணமாகி புத்திர பேர் இல்லையே என்று ஏங்கிய தம்பதிகளுக்கு நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிறப்பான ஒரு காலம் இது. நீங்கள் கணக்கு போடுவதில் வல்லவர். அதே மாதிரி எல்லா ஒரு காரியத்துக்கும் முன்னாடி நின்று செய்து அவர்களுக்கு பின்னாடி இருந்து அவளை தூக்கி விட்டு கொண்டிருந்த நீங்கள் இப்போது நீங்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்று உங்களை தூக்கி விடுவார்கள். அதே சமயம் இந்த கன்னி ராசிக்கு கல்வி, ஞானம், அறிவு அனைத்தும் அதிகமான உண்டு. அதோடு கேது பகவான் சேர்ந்திருந்தால் எதை செய்வது என்ன சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி கூட்டி கழிச்சு பார்த்தா இது அதை விட்டுட்டுமே இதை விட்டுட்டுமே நம்ம அப்போ எழுதிருக்கலாம் என்று அதை மாதிரி உள்ளவங்க இப்போது தெளிந்த நீரோடை போல எல்லா பிரச்சனையும் தீரப்போது. கதிரவனை கண்ட பனி போல் பிரச்சனைகள் தீரும், நோய் தீரும், நொடியில் தீரும், கடன் சுமையை தீரும். இப்போது நீங்கள் உங்களுக்கு வெளியில் கொடுத்து பணம் வராமல் இருந்த பணம் வந்து சேரும். புதிய ஃபேக்டரி கட்டி ஆரம்பிக்கப் போகின்றீர்கள். புதிய ஸ்டேஷனரி தொழில் தொடங்குவது இது நல்ல. ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு துறை. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு நிலை. கலைத்துறையில் ஜொலிக்கப் போகின்றீர்கள். நடிப்பு துறையிலும் சரி, சின்னத்திரை பெரிது அனைத்திலுமே சிறப்பான ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கப் போகின்றது. அரசியல்வாதிகளும் கொடிகட்டி பறக்கின்ற காலம் இப்போது. இதுவரை நீங்கள் சொல்லுங்கள் கை கட்டி இருந்தார், இப்போது வண்டியில் கொடிகட்டி பறக்கின்ற கம்பீரமான ஒரு தோற்றத்துக்கு வரப்போகின்றார்கள். புதன் புத்திசாலி, கணக்கு போட வல்லவர்கள். நீங்கள் போட்ட கணக்கு அத்தனையும் கன்னிராசிக்கு பலிக்கப் போகிறது. நீங்கள் புத்தம் புது வாகனத்தில் போவதும், புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதும், திருமணமாகி புது தம்பதிகளால் காட்சி தருவதும், புத்திர சந்தான பாயில் புத்திர சந்தானம் கிடைப்பதும், புதிய தொழில் கட்டி அதை ஃபேக்டரி கட்டி நீங்கள் 10 பேர் வைத்து வேலை வாங்குவதும், ஒரு உயர் பதவியில் அந்த அந்தஸ்தில் அமர்வதும் நல்ல ஒரு முன்னேற்றம். இது வந்து நல்ல வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நீண்ட நாள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் அற்புதமான முறையில் வரும். நீங்கள் எந்த பதவிக்கு ஆசைப்பட்டீங்களோ அந்த பதவி உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் நீங்கள் போட்டியிட்டு தோல்வியை கண்டதில்லை என்றால் நிச்சயமாக இந்த மாதிரி அது ஆட்ரிக் என்று சொல்வார்கள். மூன்றாவது முறை வெற்றி பெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்போகின்றீர்கள். தொழிலும் சரி, விளையாட்டு தொழிலும் சரி, கலையிலும் சரி, அனைத்து தொழிலும் ஆயிரக்கலைகள் 64க்கும் அதிபதியான புதன் அருள் பெற்ற இந்த கன்னிராசிக்கு ஜென்ம கேது விடுதலை என்பதால் உங்களை கோட்டீஸ்வரராக உயர்த்துவார், உயர் பதவியில் அமர வைப்பார். நீண்ட நாள் கனவு பலிக்கும், கேட்டது கிடைக்கும். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.